மதுரையில் புத்தக கண்காட்சியில் மாணவ மாணவிகள் சாமியாடிய விவகாரத்தில் மதச்சாயம் பூச வேண்டாம் என்று அமைச்சர் மூர்த்தி கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் தமிழக அரசு சார்பில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் காக்கை பாடினியார் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் அழைத்து வரப்பட்டனர். புத்தக கண்காட்சி தொடக்க விழா என்பதால் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மேடைகளில் நடத்தப்பட்டது. அப்போது அங்கே இடிமுழங்குது என்ற கருப்பசாமி பாடல் ஒலிக்கப்பட்டது. இந்த பாடல் ஒலிக்க ஒலிக்க அங்கிருந்த மாணவிகள் சிலர் சாமியாடத் தொடங்கினர். இதையடுத்து அங்கு சுற்றியிருந்த மற்ற மாணவிகளும் ஆசிரியர்களும் சாமியாடிய மாணவிகளை கட்டுப்படுத்த எவ்வளவோ முயன்றும் முடியாமல் தவித்தனர். மேலும் மாணவிகள் சாமியாடிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் பி மூர்த்தி, இந்த விழாவில் கலந்து கொண்ட தான் சென்ற பிறகேதான் இந்த சம்பவம் நடந்திருப்பதாகவும் கலை நிகழ்ச்சியில் பயன்படுத்தியது கிராமிய பாடல்கள் மட்டுமே என்றும் தெரிவித்துள்ளார். இதில் மத பாடலோ சாதி பாடலோ இல்லை என்றும் இதில் மத சாயமோ சாதி சாயமோ பூச வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்ட அவர், எந்த அவசியமும் இல்லாமல் தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என்று கூறியுள்ளார்.
புத்தக கண்காட்சி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணி நடந்துச்சு.
மத ரீதியான பாடல்கள் இப்போ ஒலிக்கப்படுது. அது வந்து அரசு அரசு நிகழ்ச்சியெல்லாம் இது.
ஏற்கனவே வந்து மகாவிஷ்ணு இஷ்யூ வந்து.
சார் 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 நீங்கள் தவறு செய்து இப்படிலாம் தப்பான கேள்வி கேட்காதீங்க. கிராமிய பாடலுக்கு இது இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக கிராமிய பாடல் தான் பாடினதுலே ஒழிய இது எந்த விதமான இல்லை இல்லை. நான் இருந்தேன், ஆட்சியர் இருந்தாங்க, மாநகராட்சி கமிஷனர் இருந்தாங்க, மேயர் இருந்தாங்க, எம்எல்ஏஸ் இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. நாங்கள் கடைசியாக வணக்கம் சொல்லி நன்றி சொல்லிட்டு போனதுக்கு பின்னுக்கு சில ப கலை நிகழ்ச்சி வந்து டெய்லி ரெண்டு மணி நேரம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கலை நிகழ்ச்சி கிராமிய பாடல் தானே ஒழிய இதில் மதமும் இல்லை, சமுதாயமும் இல்லை, எந்த விதமானமும் இல்லை.